நன்றி. அதற்கடுத்ததாக சிறப்பு படியினை பெற கவனக செம்மல் முனைவர் கலைச்செழியன் அண்ணா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த கல்லூரியினுடைய தாளாளர் இந்த பக்கம் சார். அடுத்து ஐயாவுடைய தாளர். ஐயா கஜேந்திரன் ஐயா ஒரு நிமிடம் பேசணுமா? பேசணுமா? சரி, விரைவா ஒரே பாடம். கஜேந்திரன் ஐயா வேற யார்
தலைமையுரைக்கு முன்பாக கஜேந்திரன் ஐயாவின் வாழ்த்துரை.
உங்களுக்கு நன்றி உரை அப்புறம் தான் இருக்கு. ஐயா போயிட்டு வேற யாரும் வந்தாங்க எழுந்து அந்த பையன் தம்பி ஐஏஎஸ் ஒரு நிமிஷம் சொல்லுமா, ஒரு கவிதை.
தமிழுக்கு வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் என் வணக்கம். அழைக்க வந்தேன், அரங்கம் தெரியவில்லை. தமிழ் இயலன் அழைக்க வந்தேன், விழா நடக்கும் அரங்கம் தெரியவில்லை. பக்கத்தில் அங்கு சென்றேன், தெரிந்த முகங்களும் இல்லை, அழைக்கும் பதாகையும் தெரியவில்லை. இங்கு வந்தேன், தெரிந்த முகங்கள், என்னை அழைத்து நின்ற பதாகை, அதிலே ஐயா தமிழ் இயலன் அவர்களின் உருவம். வந்து அமர்ந்து விட்டேன். தேடினேன், கிடைக்கவில்லை. அரங்கம் முழுவதும் தேடினேன், தமிழ் இயலனை கிடைக்கவில்லை. பிறகு பார்த்தேன், தலையில் பாரமாக இல்லாமல் கொஞ்சம் ஓரமாக இருந்த முடிக்கு கருப்பு சாரமாக பூசிக்கொண்டு மேடையில் ஓரமாக அமர்ந்திருந்தார். அப்போதுதான் தெரிந்து கொண்டேன், நாம் வந்தது சரியான இடம்தான் என்று. ஒரு படி முதலிலேயே கிடைத்திருந்தால், ஒரு படி கிடைத்திருந்தால் ஒரு படியாக ஒரு கவிதையை பற்றி பேசியிருப்பேன். எனக்கு தாமதமாகத்தான் கிடைத்தது. படி கிடைக்கவில்லை என்றால் என்ன? துடிப்போடு செயல்படுபவரின் துடிப்போடு செயல்பட்டு செயல்படுபவர் படிப்படி படிப்படியாக உயர வேண்டும் என்று அடியெடுத்து வந்தேன் வாழ்த்த. வானில் பௌர்ணமி என்றால் நிலா வரும், வானில் பௌர்ணமி என்றால் நிலா வரும், கவிவானில் பௌர்ணமி என்றால் தமிழ் இயலனின் நூல் உலா வரும். இங்கு மாதந்தோறும் கவிஞர்கள் உலா வருவார்கள். இங்கு மாதந்தோறும் கவிஞர்கள் உலா வருவார்கள். எங்கள் தமிழ் இயலின் முகம் நிலா போல இருக்கும், பௌர்ணமி நிலா போல இருக்கும். தேயாத நிலா போல ஓயாத உன் உழைப்பு என்றும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சந்த மழையும் சொந்த குடையும், அவர் சந்த மழையை பொழிந்து கொண்டே இருக்கட்டும். உங்களுக்காக எங்கள் சொந்த கொடையை நாங்கள் பிடித்து கொண்டே இருப்போம். வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.